கடின உழைப்பாளி அப்படின்ட்டு பேர் வாங்குறதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்க, தொழிலில் ரொம்ப நேரம் வேலை பார்த்துட்ருப்பாங்க. கடந்த காலங்களெல்லாம் 18 மணி நேரம் வேலை பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பெருமையாக பேசுவோம். இப்போ கூட அப்படி தான் வேலை பார்க்குறாங்க. பெரிய விஞ்ஞானிகள்லாம், பெரிய டாக்டர், ஆராய்ச்சியாளர்கள்லாம் 18 மணி நேரம் அவங்க தொழிலில் வேலை பார்ப்பாங்க. அப்படி வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை பெருமையாக நினச்சி பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அப்படி செஞ்சாக்கா உடம்புல நோய் வரும். அது வந்து வேணால் பேசுவதற்கு வேணால் பெருமையாக இருக்கலாம், ஆனால் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் வந்து உங்கள் உடம்புல நோய் வந்துடும். ஏன்னா நீங்கள் பணம் சம்பாதிப்பதுக்கு தொழில் செய்கிறீங்களா, தொழில் செய்யும்போது உங்களுக்கு ஒரு மனநிலை வரும். என்ன மனநிலைனா அன்பு பாசம் எதுவுமே வராது. அன்பு பாசம் மற்ற ஒரு மனநிலை தொழில் செய்யும்போது ஏற்படும். யார் மேலேயும் உங்களுக்கு அன்பு பாசமே வராது, உங்கள் மேலேயே உங்களுக்கு அன்பு பாசம் வராது. அந்த தொழில் என்பது அப்படிப்பட்ட ஒரு மனநிலையை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஒரு அல்லது உங்கள் மேலே மட்டும்தான் உங்களுக்கு வந்து சுயநலம் தான் ஏற்படும் தொழில் செய்யும்போது. அங்கே உறவு முறைக்கு இடமில்லை, அன்புக்கு இடமில்லை, பாசத்துக்கு இடமில்லை, கருணைக்கு இடமில்லை, இரக்கத்துக்கு இடமில்லை. ஒரு உணர்ச்சியற்ற ஒரு நிலைன்னு கூட சொல்லலாம். உணர்வுகளுக்கு மதிப்பு இல்லாத ஒரு நிலை. உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு இராணுவ வீரர், அவருக்கு அது தொழில் செய்கிற மனநிலையோடு இராணுவ பணியை செய்கிறார். அப்போ வந்து எதிரி நாட்டு வீரர் யாராவது வந்து உள்ளே வந்தார்னா அந்த சுடணும் அப்படின்னா சுற்றுவார். அந்த எதிரி நாட்டு வீரர்களை கொன்று விடுவார். அது மாதிரி வந்து தூக்கு தண்டனை கைதிகளை வந்து தூக்கிலிடுகிற ஒருத்தர் இருக்கிறார். சிறையில் இருப்பார். அவர் வந்து தூக்கு தண்டனை பெற்ற கைதிகளை வந்து அந்த தேதியில் வந்து அவங்கள தூக்கிலிடுகிற பணியை அவர் செய்வார். அப்படி இருக்கும்போது அவர் யாராக இருந்தாலும் சரி அவரோட டியூட்டியை அவர் பண்ணுவார். அந்த தூக்கு தண்டனை கைதி என்ன குற்றம் செய்தார் அதை பற்றிலாம் இவருக்கு தெரியாது. இவரை தூக்கில் போடணும் அப்படின்னா இவர் போட்டுருவார். இவர் அதுதான் இவருடைய வேலை. அப்போ அது காரணம் என்னென்னா தொழில் செய்கிற மனநிலை. தொழில் செய்யும்போது ஏற்படுகிற மனநிலைக்கு அன்பு பாசம் எதுவுமே கிடையாது, ஈவு இரக்கம் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப சுயநலமானது. அப்படிப்பட்ட மனநிலையில் அப்போ நீங்கள் 18 மணி நேரம் தொழில் பண்ணுறீங்க, தொழில் செய்கிறீங்க, தொழிலில் உழைக்கிறீங்க, கடினமாக உழைக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் பெருமையாக நினச்சிங்கன்னா 18 மணி நேரம் நீங்கள் தொழில் செய்யும்போது உங்கள்கிட்ட அன்பு பாசம் எதுவுமே இல்லாமல் நீங்கள் தினம் தினம் 18 மணி நேரம் இருக்கிறீங்க. கருணை, ஈவு, இரக்கம், ஒரு பாசம் எதுவுமே இல்லாமல் தினமும் நீங்கள் வந்து ஒரு 10 மணி நேரம், 12, 15 மணி நேரம், 18 மணி நேரம் உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க உங்கள் தொழிலில். அதுவே உங்கள் உடம்புல நோயை ஏற்படுத்தி விடும், மன அழுத்தம் அதிகமாகிடும். தொழில் செய்கிற அந்த நேரம் வந்து அதிகபட்சம் ஒரு 3 மணி நேரம் தான் வேலை செய்யணும். அதுக்கு மேலெலாம் செய்யவே கூடாது. ஏன்னா அது ஒரு மனநிலை. தொழில் செய்யும்போது உங்களுக்கு ஒரு மனநிலை ஏற்படும். அந்த மனநிலையை வந்து ஒரு அளவு தான் அனுபவிக்கணும். இந்த உடம்பும் மனசும் ஒரு 3 மணி நேரம் தான் அதுக்கு நம்ம வந்து தொழில் செய்வதற்காக அனுமதிக்கப்பட வேண்டிய நேரமே தினம் தினம் அவ்வளவுதான். அதுக்கு மேலெலாம் நீங்கள் தொழில் செஞ்சீங்கன்னா அந்த தொழிலே உங்களுக்கு வந்து உடம்புல நோயை வரவழைத்து விடும். மன அழுத்தம் அதிகமாயிரும். இந்த ஒர்க் டென்ஷன் சொல்கிறாங்களா, அதான் அந்த இது வந்து உங்களுக்கு அதிகமாயிரும். இப்போ பள்ளிக்கூடத்துலலாம் படிக்கிறாங்க பசங்க, ஏன் ஸ்கூல் பெல் அடித்தோடனே வேகமாக ஏன் ஓடி வராங்க வீட்டுக்கு அப்படின்னா அவங்க அந்த அளவுக்கு மன அழுத்தம். ஏன்னா ஸ்கூலுங்கிறதும் பள்ளி என்பது என்னது, அது வந்து தொழில், ஆரம்ப தொழில் பயிற்சி நிலையம் தான், தொழில் செய்கிற இடம் தான் அது. ஸ்கூலுங்கிறதும் பள்ளிக்கூடங்கிறதும் நாளைக்கு படிச்சுட்டு நாளைக்கு தொழில் தான் பார்க்க போகிறாங்க அந்த படிப்பை வச்சு. அதனால் வந்து நீங்கள் வந்து கடினமாக உழைக்கிறேன் அப்படின்னு பேர் வாங்குறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுவ, 18 மணி நேரம் உழைக்கிறது, தூக்கம் இல்லாமல் உழைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் பெருமையாக நினச்சி செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து கடைசியில் என்ன ஆகும்? உங்களுக்கு ஈவு இரக்கம் கருணை எதுவுமே இருக்காது. அன்பு பாசம்லாம் இருக்கவே இருக்காது. 18 மணி நேரம் உழைக்கிறவங்கள போய் பாருங்கள், தினம் தினம் 18 மணி நேரம் உழைக்கிறாங்க பாருங்கள், அவங்ககிட்ட போய் பாருங்கள் தெரியும். அவங்ககிட்ட அன்பு பாசம் எதுவுமே இருக்காது. ஈவு இரக்கம் கருணை எதுவுமே இருக்காது. கருணை ஈவு இரக்கம் அன்பு பாசம்லாம் அதிகமாக உள்ளவங்களால் 18 மணி நேரம்லாம் உழைக்க முடியாது. தினம் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் அவ்வளோதான் உழைப்பாங்க. 8 மணி நேரம் அதுக்கு மேலெலாம் உழைக்க மாட்டாங்க. வேறு கட்டாயப்படுத்தி கஷ்டப்பட்டு 8 மணி நேரம் உழைப்பாங்க. அதனால் வந்து ஒரு மனிதத்தன்மை இல்லாமல் போயிடும். 18 மணி நேரம்லாம் நீங்கள் உழைச்சிங்கன்னா உங்களுக்கு மனிதத்தன்மை இருக்காது. அது மனிதத்தன்மை கிடையாது. 18 மணி நேரம் தொழிலில் உழைக்கிறீங்கன்னா அது மனிதத்தன்மை கிடையாது. உங்களுக்கு வேணால் பணம் புகழ் வேணால் கிடைக்கும், ஆனால் வேறு ஒன்றுமே உங்கள்கிட்ட இருக்காது. உங்கள்கிட்ட அன்பு இருக்காது, பாசம் இருக்காது, ஏன்னா இருக்காது, எதுவுமே இருக்காது. அதனால் வந்து ஒரு மனிதன் அப்படின்னாக்கா அவன் 3 மணி நேரம் வந்து 3 மணி நேரம் தான் தொழில் பண்ணணும். தொழில் உழைப்பில் ஈடுபட வேண்டும். நல்லா 8-10 மணி நேரம் தூங்கணும். 8-10 மணி நேரம் தூங்கணும். குடும்பத்தோட நேரம் செலவிடணும். குழந்தைகளோட விளையாடணும். போய் 1 மணி நேரம் விளையாடணும். ஆடல் பாடல், இப்படி காதல் காமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வாழ்க்கைங்கிறது நிறைய விஷயங்களோட கலவையாக இருக்கணும். நிறைய நிகழ்வுகளோட கலவையாகத்தான் ஒவ்வொரு நாளும் கழிய வேண்டும். ஒவ்வொரு நாளையும் நீங்கள் கடந்து போகணும். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நாள்லேயும் நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கணும். விளையாடணும் 1 மணி நேரம், ஆடணும், பாடணும், ஓவியம் வரையணும், கதை சொல்லணும், பேசணும், காதலிக்கணும், காமத்தில் ஈடுபட வேண்டும், உடலுறவில் ஈடுபட வேண்டும், குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க வேண்டும். 3 மணி நேரம் தான் தொழில் செய்யணும். நல்லா பகலில் மத்தியானம் 2 மணி நேரம் தூங்கணும். நைட்டு ஒரு 10 மணி நேரம் தூங்கணும். இப்படி உங்கள் உடம்பு உடற்பயிற்சி செய்யணும், எங்கே நடக்கணும், ஓடணும், இப்படி எல்லா விஷயமும் எல்லா நிகழ்வுகளும் உங்கள் வாழ்க்கையில் தினசரி வாழ்க்கையில் இருக்கணும். வெறுமனே என்னப்பா பண்ண இன்னைக்கு அப்படின்னு கேட்டால் 18 மணி நேரம் என் தொழிலில் உழைச்சேன்ல, டெய்லி ஹார்ட் ஒர்க்குங்க, நான் ரொம்ப கடினமாக உழைக்கக்கூடிய ஆள், எனக்கு சம்பளம் ஏகப்பட்ட சம்பளம், சும்மாவா சம்பளம் கொட்டி கொடுக்குறாங்க, 18 மணி நேரம் உழைப்பேன், குடும்பத்தையே மறந்துடுவேன், ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் போய் பார்ப்பேன், அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலே நோய் வந்துடும். மனிதத்தன்மையே இருக்காது அவங்ககிட்ட. பாசம் இருக்காது, அன்பு இருக்காது, கருணை இருக்காது. இது அன்பு பாசம்லாம் அதிகமாக உள்ளவங்களால் கடினமாக உழைக்க முடியாது. இந்த மாதிரி மணிக்கணக்கெல்லாம் 18 மணி நேரம்லாம் உழைக்க முடியாது. அவங்களால 8 மணி நேரம் உழைக்கிறதே பெரிய விஷயம். 8 மணி நேரம் தான் தொழிலில் உழைக்க முடியும் அவங்களால இந்த இயந்திர அறிவியல் உலகில். அல்லது 6 மணி நேரம் தான். லீவுன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து 2024க்கு பிறகு பிறக்கிறாங்கள குழந்தைங்க, எதிர்கால தலைமுறையினர், அவர்களால் அதிக நேரம் தொழிலில் உழைக்க முடியாது. அதுதான் அவர்கள் அன்பு பாசம் நிறைந்தவர்கள். அவர்களுக்கு வந்து தினசரி வாழ்க்கையில் நிறைய நிகழ்வுகளை அவர்கள் அனுபவிக்கணும், சந்திக்கணும். அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். வெறுமனே தொழிலை மட்டும் கட்டி எழுதுறது அவங்களுக்கு பிடிக்காது. தினசரி விளையாடணும், ஆடணும், பாடணும், கதை சொல்லணும், காதலில் ஈடுபட வேண்டும், காம உறவில் ஈடுபட வேண்டும், குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க வேண்டும், நண்பர்களோடு தோழிகளோடு நேரம் செலவழிக்க வேண்டும், விளையாட வேண்டும், நீச்சல் அடிக்க வேண்டும், விவசாய நிலத்தில் 3 மணி நேரம் வேலை பார்க்கணும், வீட்டை தூய்மை செய்ய வேண்டும், குடிசையை சீர் செய்ய வேண்டும். அப்படி நிறைய நிகழ்வுகளை அவங்க செய்யணும். மருத்துவம், ஏதாவது உடற்பயிற்சி செய்யணும். இப்படி ஒரு தினசரி வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை பார்க்கணும், நிறைய விஷயத்தை பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா புதுமை. ஒரு 3 மணி நேரம் தொழில் பண்ணியாச்சா போர் அடிக்கும், அடுத்து வேறு எதாவது பண்ணலாம். அப்போ இன்னொரு ஏதாவது விளையாடலாமா? ஓகே, 1 மணி நேரம் விளையாடலாம். 1 மணி நேரம் விளையாண்டாச்சு, இதுவே அதிகம். வேறு என்ன பண்ணலாம்? போய் குளிச்சுட்டு வரலாம். விளையாண்டுருக்கோம், டயர்டாக இருக்குது, ஒரே வேர்வையாக இருக்குது, போய் கிணத்துல போய் குளிச்சுட்டு வரலாம், ஒரு அரை மணி நேரம் குளிக்கலாம். ஓகே, சரி வீட்டுக்கு போகலாம், டயர்டாக இருக்குது, வீட்டுக்கு போய் படுத்து தூங்கலாம், ஒரு 2 மணி நேரம் படுத்து தூங்கலாம். இந்த மாதிரி படுத்து தூங்கின அப்புறம் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ் ஆகிடுச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து கதை பேசுகிறது, இப்படி புதுமையாக இருக்கணும். வாழ்க்கையில் நிறைய நிகழ்வு புதுமையாகவே இருக்கணும். வாழ்னு காலையில் எழுந்திரிச்சி குளித்து முடித்து ஆஃபீஸுக்கு போனால் சரி, அதோட இவர் வந்து நைட்டு 12 மணி வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பார். என்னடா ஜென்மம் இது, இந்த மாதிரி மனுஷங்க எப்படி ஆகிட்டாங்களே. அப்போ இதுதான் நோய்களுக்கு காரணம். ஏன்னா தொழில் நீங்கள் அந்த மாதிரி செய்யும்போது, தொழில் செய்யும்போது உங்களுக்கு அன்பு, பாசம், ஈவு, இரக்கம், கருணை எதுவுமே இருக்காது, மனிதத்தன்மையே இருக்காது, வெறும் சுயநலம் தான் இருக்கும். அந்த சுயநலம் அதுக்காக இத்தனை மணி நேரமா ஒரு போர் அடிக்காதா? இந்த மாதிரி 10 மணி 12 மணி நேரம், 14 மணி நேரம், 18 மணி நேரம் உழைக்கிறாங்களே, போர் அடிக்காதா? ஆனால் அப்படியெல்லாம் உழைச்சி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாக்கி வச்சுருக்காங்க. அப்படி இன்னும் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி உழைக்கிறவங்களால தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் வந்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அப்படி உழைக்கிறவங்க இல்லைன்னாக்கா இந்த இயந்திர அறிவியல் உலகமே இல்லை. அதனால் வந்து அப்படி உழைக்கிறவங்கள வச்சு தான் நாம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரி, இருக்கட்டும். இப்போ வந்து 2024க்கு அப்புறம் பிறக்கிற குழந்தைங்க இருக்காங்களா, அவங்க எதிர்காலத்தில் அவங்க இது மாதிரி உழைப்பாங்களான்னா உழைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இயல்பாக இருப்பாங்க, இயற்கையானவர்களாக அவர்கள் இருப்பார்கள். இயற்கையான உணர்ச்சிகள் தான் அவங்ககிட்ட இருக்கும். ஒரு 3 மணி நேரம் விவசாய வேலை பார்ப்பாங்க. அடுத்து 1 மணி நேரம் வந்து குளிப்பாங்க அல்லது விளையாடுவாங்க, நீச்சல் அடித்து குளிப்பாங்க, விளையாடுவாங்க, ஓடுவாங்க, போயிட்டு மத்தியானம் ஆனால் ரெஸ்ட் எடுப்பாங்க, சாப்பிடுவாங்க, உடற்பயிற்சி செய்வாங்க, ஓடுவாங்க, ஆடுவாங்க. ஆடல், பாடல், கவிதை, ஓவியம், கதை சொல்தல், காதல், உடலுறவு, குடும்பத்தோடு நேரம் செலவழிப்பார்கள். இந்த மாதிரி அவருடைய வாழ்க்கை கொஞ்சம் அப்படி நிறைய நிகழ்வுகள் இருக்கும். காரணம் என்னென்னா, ஒரே விஷயத்தை ரொம்ப நேரம் பண்ணாக்கா போர் அடிக்கும், அது அவங்களுக்கு பிடிக்காது. ஒரே விஷயத்தெல்லாம் அவங்க கண்டிப்பாக பண்ணிடவே மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் எப்படி எதை வச்சு நான் சொல்கிறேன்னா, நான் என்னை வச்சு தான் சொல்கிறேன். ஏன்னா மனித நிலையில் முழுமையடைந்த முதல் மனிதன் நான் தான். நான் வந்து கடினமாக உழைச்சிருக்கேன். ஒரே விஷயத்த தொழிலில் வந்து கடினமாக உழைத்தவன்னு நான் தான். இன்றைக்கி என்னால் உழைக்க முடியல. என்னுடைய இயல்பில் மாற்றம் ஏற்பட்டு விட்டது. அதை வைத்து தான் நான் வந்து எதிர்காலத்தை நான் யூகிக்கிறேன். நான் எப்படி இருக்கிறேனோ, என்னுடைய இயல்பு எப்படியோ அதன்படி தான் எதிர்காலத்தில் இனி பிறக்கப் போகும் குழந்தைகள் அப்படி தான் இருப்பாங்க. இன்னும் 20 வருஷம் கழித்து வரப்போகிற அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை அங்கு வாழ்கிற மக்களும் இப்படித்தான் வாழப்போகிறார்கள், மென்மையாக, எளிமையாக. அதனால் வந்து நான் வந்து இந்த விஷயத்த சொல்கிறேன்னா அது வந்து நீங்கள் அந்த வகையில் நீங்கள் நம்பலாம். அதனால் அது இது எல்லோரும் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். போர் அடிக்கும். 60 வயசில் ஏன் ரிட்டையர்ட் ஆகுறாங்க, வேலைக்கு ஏன் போக மாட்டேங்கிறாங்கன்னா, இந்த 8 மணி நேரம் வேலை பார்க்குறது, 6 மணி நேரம் வேலை பார்க்குறது, இந்த வேலையே ஒரு கொடுமையானது. அந்த கொடுமையிலேருந்து வயது முதுமையை காரணம் காட்டி அவங்க அதுலேருந்து தப்பிக்கலான்னு பார்க்குறாங்க. முதுமையை காரணமாக காட்டி இந்த மாதிரி 6 மணி நேரம், 8 மணி நேரம் வேலை பார்க்குறது, 10 மணி நேரம் வேலை பார்க்குறது, இந்த மாதிரியான கொடுமைகளிலிருந்து தப்பிக்கலாம். இது ஒரு கொடுமை தான், கொத்தடிமை தான், கொத்தடிமைத்தனம் தான். எல்லாருமே கொத்தடிமைகள் தான். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழுகிற அனைவருமே கொத்தடிமைகள் தான். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் முதுமையை காரணம் காட்டி எனக்கு 60 வயசு ஆயிடுச்சு, நான் ரிட்டையர்ட் ஆகிறேன்ப்பா அப்படின்ட்டு ரிட்டையர்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் வேலையை பார்க்க மாட்டேங்கிறாங்க. அது மாதிரி பெண்கள் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் பெண்கள், நாங்கள் வெளியே வேலைக்கு போகக்கூடாது, நாங்கள் ரொம்ப கட்டுப்பாடானவங்க, குடும்பம் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி வேலை செய்வது வந்து மணிக்கணக்காக 8 மணி நேரம்லாம் வேலை செய்கிறது ஒரு கொத்தடிமைத்தனமான வேலை. ஒரு மாதிரி போர் அடிக்கும். ரொம்ப நேரம் வேலை செஞ்சுட்டே இருக்கு, ரொம்ப போர் அடிக்கும். அதாவது ஒரு 3 மணி நேரம் தான் அந்த ஒரு ஆர்வத்தோடு வேலை செய்கிற நேரம் வந்து அந்த 3 மணி நேரம் தான். அதன் பிறகு பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், எப்படா இந்த வேலை நேரம் முடியும் அப்படின்னு மணியை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் மணிக்கணக்காக வேலை செய்கிறது இந்த இயந்திர அறிவியல் உலகுக்கு வேண்டுமானால் ஏற்புடையதாக இருக்கலாம், அது தேவையாக இருக்கலாமே தவிர அதுதான் மனித இயல்பு என நீங்கள் முடிவு கட்டி விடாதீர்கள். அது வந்து மனித இயல்பே கிடையாது. 18 மணி நேரம், 10 மணி நேரம், 18 மணி நேரம் வேலை பார்க்குறதுக்கு இன்னொரு காரணம் இந்த மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது, பல்பு கண்டுபிடிக்கப்பட்டதுனால தான், மின் விளக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டதால் தான் நம்ம இன்றைக்கி இரவுலாம் முழிச்சிருக்கோம்.
இந்த மின் விளக்கு மின்சாரம்லாம் இல்லைன்னா 6:30க்கே படுத்து தூங்கிடுவோம். 6:30 7 மணிக்கெல்லாம் படுத்து தூங்கிடுவோம். அப்புறம் அதோட மறுநாள் காலைல தான் எந்திரிப்போம். அந்த மாதிரி நிறைய நேரம் ஓய்வு கிடைக்கும். நம்ம மின் விளக்குகள்லாம் இருக்கிறனால தான் இந்த 18 மணி நேரம் உழைக்கிறோம். ரொம்ப தற்காலிகமானது. இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த உடனேயே நம்மளால் அவ்வளோ நேரம் உழைப்பதற்கு அனுமதியே இல்லை. காலையில் 6 மணிக்கு எந்திரிக்கிறோம், மத்தியானம் சாயந்தரம் 6, 7 மணிக்கு அவ்வளோதான், தூங்க போயிட வேண்டியதான். இதுக்கிடையில் நம்ம வாழ்கிறது தான் வாழ்க்கை. இதுக்கிடையில் நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம்? இதுக்கிடையில் முழுக்க முழுக்க தொழிலே பண்ணி பார்த்துட்டு இருக்க மாட்டோம். விவசாய நிலத்துலேயே வேலை பார்த்துட்டு இருக்க மாட்டோம். ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு அது தர்ற பால் இதுக்காக அதையே பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டோம். அது விவசாயம்னா 3 மணி நேரம் தான். அவங்க ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி விவசாய நிலத்தை கொடுத்து அதில் 3 மணி நேரம் உழைங்க. உங்களுக்கு தேவையான உணவை நீங்களே உற்பத்தி பண்ணிக்கோங்க. ஒரு ஆடு ஒரு மாடு இதை மட்டும் வளர்த்தா போதும். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் வாழ போகிறாங்க அவங்க. மணிக்கணக்காக வேலை பார்க்குற, அதனால் யாரும் தாழும் என்னால் அவ்வளோ நேரம் வேலை பார்க்க முடியல அப்படின்னு நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னாக்கா, உங்களில் யாராவது அப்படி நான் ரொம்ப சரியாக தான் இருக்கேன், எனக்கு எந்த கெட்ட பழக்கமே இல்லை, நான் வந்து ஏன்னா என்னால் வந்து ரொம்ப நேரம் வேலை பார்க்க முடியல, எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு தோணுதா அப்படின்னா நீங்கள் ஒன்றும் உங்களை தாழ்வாக நினைக்காதீங்க. அது நீங்கள் உங்கள்கிட்ட நிறைய மனிதத்தன்மை இருக்குது, அதனால தான் உங்களால் அது அப்படி ஒரு இயல்போடு இருக்க முடியுது. கொஞ்சம் ஒரு 20 வருஷம் பொறுமையாக இருங்க. அடுத்து வர இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எல்லாருமே அந்த மாதிரி ஆகிடுவாங்க. அப்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் 20 வருஷம் பொறுமையாக இருக்கணும். அது வரைக்கும் நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் கடினமாக உழைத்து தான் ஆக வேண்டும். இந்த உலகத்தோடு பொருந்தி வாழணும். இது மனித இயல்பு அல்ல, 18 மணி நேரம் உழைக்கிறது மனித இயல்பு அல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் ஒரு 3-4 மணி நேரம் உழைச்சிட்டு சும்மாவே இருக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது நீங்கள் கடினமாக உழைத்து தான் ஆக வேண்டும். இயந்திர அறிவியல் உலகில் அப்படித்தான் வாழ வேண்டும். கடினமாக உழைத்தால்தான் உங்களுக்கு மரியாதை. நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வாழணும். அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இங்கே உழைக்கிறாங்கன்னா இங்கே அப்படி தான் உழைக்கணும். இங்கே 18 மணி நேரம் உழைக்கிறாங்க, 10 மணி 12 மணி நேரம் 14 மணி நேரம் தொழிலில் உழைக்கிறாங்கன்னா அப்படி தான் உழைச்சாகணும். அப்போ தான் வந்து வேறு உருப்படியாக செய்கிறதுக்கு இங்கே வேறு ஒன்றுமே இல்லை. வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் யார்கிட்டையும் பெரிய பெருசாக பேச போகிறதில்ல. அந்த மாதிரி எல்லாருமே தனியாக தான் இருக்காங்க. ஏதாவது மொபைல் ஃபோன் பார்த்துட்டு ஏதோ ஒன்று தனித்தனியாக தான் இருக்காங்க. பெருசாக ஏதோ பேருக்கு பேசணுங்கிறதுக்காக 2-3 வார்த்தைகளை பேசிட்டு அப்படி எல்லாம் தனித்தனியாக தான் இருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் வேலையை சீக்கிரமாக ஒரு 4 மணி நேரம் மட்டும் வேலை பார்த்துட்டு தொழிலில் உழைச்சிட்டு வீட்டுக்கு வந்து இங்கே வந்து என்ன கிழிக்க போகிறீங்க? ஒன்றும் கிழிக்க போகிறதில்ல. அதனால் அதுக்கு நீங்கள் நிறைய நேரம் தொழில் உருப்படியான வேலையை பார்க்கலாம். வேலையை வந்து தொழிலே நீங்கள் அதிக நேரம் வேலை பார்க்கலாம். ஏதோ பணம் கிடைக்கும், எதாவது வச்சு அதை வச்சு ஏதாவது தேவைகளை ஏதாவது பூர்த்தி பண்ணிக்கலாம். அப்படி தான் இப்போது உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் மனித நிலையில் முழுமையடைந்தவன். இந்த உலகத்தில் இதை விட உயர்ந்த நிலை வேறு யாருக்குமே அடைஞ்சிருக்கவும் மாட்டாங்க, அடையவும் முடியாது. எவ்வளோ பெரிய உயர்ந்த நிலை! அப்படிப்பட்ட நானே என்னாலே அப்போது நான் எவ்வளோ பெரிய புகழுக்கு சொந்தக்காரனாக நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நானே வந்து அதிக நேரம் என்னால் உழைக்க முடியல. தொழிலெல்லாம் மன அழுத்தம் அதிகமாகுது. ஓய்வாக இருப்பதற்கு தான் விரும்புகிறேன். ஆனால் ஒரு கட்டத்தில் இருந்தது, இப்போ கடினமாக உழைக்கிற திறன் வந்து எனக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இருந்தது. ஆனால் அப்போ நான் வந்து வேறு வேறு பணிகளில் எனது கவனம் திசை திருப்பப்பட்டிருந்தது. எனது கவனம் திசை சிதறி போயிருந்தது. இந்த நோக்கத்திற்காக இப்போ நான் வந்து என்னை வந்து இந்த மக்களுக்கு அறிவுப்படுத்துகிறேன்ல, அந்த மாதிரியான ஒரு நோக்கம் எனக்கு அப்போ கிடையாது. வேறு வேலைகளுக்காக நான் எனது வாழ்நாள் கடமைக்கு கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாத வேலைகளை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பிழைப்புவாதியாக இருந்தேன். எனது கடின உழைப்பு அப்போ அதெல்லாம் எனது பிழைப்புவாதியாக நான் செலவிட்டு விட்டேன். இன்றைக்கி வந்து எல்லாம் முடிய போகுது. என்னுடைய ஆராய்ச்சி நிறைவடைய போகிறது, முடிய போகிறது. அப்படி அந்த தருணத்தில் நான் உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். இப்போ என்னால் அந்த அளவுக்கு தொழிலெல்லாம் கடினமாகலாம் உழைக்க முடியாது. கடினமாக உழைக்கின்ற ஆர்வம் வந்து எனக்கு இல்லை. எவ்வளோ பெரிய புகழுக்கு நான் சொந்தக்காரன் தான். இந்த உலகத்திலே உயர்ந்த நிலை மனித இனம், மனித உயிர்களில் யாருமே சந்தித்திராத ஒரு உயர்ந்த நிலை, மனித நிலையில் முழுமையடைந்த அந்த நிலை, அந்த நிலைக்கு சொந்தக்காரன் நான். எனக்கு வந்து நான் எப்படி எளிமையாக இருக்கணும்னா அது போன்ற எளிமையான புகழுக்கு தான் நான் ஆசைப்படுகிறேன். ஒரு எளிமையான புகழுக்கு தான் நான் ஆசைப்படுகிறேன். ஆனால் ஒரு உலகளாவிய புகழுக்கு சொந்தக்காரன் நான். இருந்தாலும் நான் விரும்புவது அந்த அளவுக்கு எனது மனநிலை இன்று நான் ஒரு எளியவனாக மாறிவிட்டேன். நான் என்னுடைய நிலை இந்த உலகத்தில் மற்றவர்களோடு ஒப்பிடும் பொழுது அது மிக உயர்ந்த நிலையாகவும் இருந்தால் கூட, ஆனால் எனது ஆசை எல்லாமே வந்து ஒரு எளிதானதாக இப்போ மாறிக்கொண்டு வருகிறது. இன்னொரு 5 வருஷத்துக்கு போனீங்கன்னாக்கா நான் என்னை பற்றின எந்த இதுவுமே இல்லாமல் நான் ரொம்பவும் சகஜமான ஒரு மனிதராக வாழ்ந்து கொண்டிருப்பேன். யார் என்னை பற்றி புகழ்ந்தாலும் வியந்து பார்த்தாலும் அது என்னை எதுவுமே செய்யாது. அந்த மாதிரியான ஒரு இயல்புக்கு நான் போயிடுவேன். நான் சொல்வதை நீங்கள் ஒப்புக்கொள்ளும்போது, நான் சொல்கிற உண்மையை நீங்கள் உணரும்போது, மனித நிலையில் முழுமையடைந்தவன் நான் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ளும்போது, உலகம் முழுக்க வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க. கண்டிப்பாக. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, யாராக இருந்தாலும் இந்த நிலையை வேறு யார் அடைஞ்சிருந்தா கூட அவங்கள பார்க்கணுன்னு எனக்கு ஆசை இருக்க தான் செய்யும்.
அவங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பக்கத்தில் இருந்தால் தான் நானும் பார்ப்பேன். பார்க்குற என்னால் முடியும் அப்படின்னு என்னால் முடியுன்ற ஒரு இது இருந்தால் தான் அந்தளவுக்கு அவங்க அருகாமையில் இருந்தால் பார்ப்பேன். ரொம்ப தொலைவில் இருந்தால் ஆனால் அவங்கள பற்றி தெரிஞ்சுப்பேன். கண்டிப்பாக அவங்கள பற்றி நியூஸ் வரும், அதை பற்றி நான் தெரிஞ்சுப்பேன். எல்லாரையும் போல் உலகத்தில் உள்ள எல்லாரும் இந்த மாதிரி என்ன மாதிரி ஒரு நிலை, மனித நிலையில் முழுமையடைந்தவன் அப்படிங்கிற அந்த முதல் மனிதன் எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. மனித உயிர்களின் வெற்றியின் அடையாளமாக நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் சொல்கிறத ஒப்புக்கொள்கிற மக்கள் கண்டிப்பாக ஒப்புக்கொள்வாங்க. அறிவுடைய அனைவருமே ஒப்புக்கொள்வார்கள். அப்படி இருக்கும்போது உலகத்தில் எல்லாம் இருக்கிற நிறைய பேர் என்ன வந்து பார்க்கணுன்னு நினைப்பாங்க கண்டிப்பாக. அதில் வந்து ஆனால் அந்த மாதிரி அந்த அளவுக்கு புகழுக்கு சொந்தக்காரனாகிய நான் வந்து அதற்கு சற்றும் பொருத்தமில்லாத ஒரு மனநிலையில், ஆசை இல்லாத ஒரு மனநிலையில் நான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகிலிருந்து நான் முற்றிலும் விடுபட்டு கொண்டிருக்கிறேன். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு வாழ்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறேன். அங்கே ஒருத்தர் எப்படி வாழ்வாங்க? ஒரு எளிமையான ஆசைக்கு தான் ஆசைப்படுவாங்க, எளிமையான வாழ்க்கைக்கு தான் ஆசைப்படுவாங்க, எளிமையான புகழுக்கு தான் ஆசைப்படுவார்கள். அவர்களைப் போல நான் மாறிக்கொண்டிருக்கிறேன். அதனால் வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இயந்திர அறிவியல் உலகின் கடைசி மனிதனும் நான் தான். இனிமேல் வரப்போகிற இன்னும் 20 வருஷத்துக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, அந்த உலகத்தின் முதல் மனிதனும் நான் தான். மனித வரலாற்றை இரண்டு பிரிவுகளாக பிரிக்கணும். அப்படின்னா குரங்குகளாக விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்தனா மனம் எனும் நோய் ஏற்பட்டதால் மனித உயிர்களாக நம்ம மாறத் தொடங்கினோம். அந்த தொடங்கி இப்போ முடிய போகுது. அந்த முடிவு என்கிட்ட தான் முடியுது. அப்போது அந்த மனித நிலையில் நாம் முழுமையடைகிறோம். முழுமையடைகின்ற அந்த முழுமையடைந்த நிலை வந்து என்னிடம் நடக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதன் பிறகு இனிமே வந்து மனித உயிர்கள் வந்து மனித நிலையில் முழுமையடைந்த நிலையில் இனிமே வந்து தங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறாங்க. மனித உயிர்களாக முழுமையடைந்த நிலையில் ஒரு முழுமையடைந்த ஒரு மனித உயிர்களாக தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிக்க போகிறாங்க. அப்போ இது நாள் வரையில் என்ன நடந்தது அப்படின்னா, குரங்குகளாக விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மனித உயிர்கள் மனம் எனும் நோய் ஏற்பட்டதால் மனித உயிர்களாக மாறத் தொடங்கி இப்போ தான் முழுமையடைஞ்சிருக்காங்க. மனித உயிர்களாக இப்போ தான் முழுமையடைஞ்சிருக்காங்க. அதற்கு தான் இந்த எல்லா ஆராய்ச்சி எல்லாமே, எல்லாம் பரிசோதனைகள், இது எல்லாமே மொழியை கண்டுபிடிக்கணும், வாழ்க்கையை கண்டுபிடிக்கணும், எப்படி வாழணும், குடும்பம்னா என்ன, அப்பான்னா என்ன, அம்மான்னா என்ன, எல்லாம் சகோதர உறவுனா என்ன, இப்படி என்ன, அதுக்கெல்லாம் இப்படி இதெல்லாம் கண்டுபிடிச்சி இப்போ முடிக்கிறாங்க. நாம் வாழ்வதற்காக, மனித உயிர்களாக வாழ்வதற்கு நமக்கு இதெல்லாம் தேவைப்படுது. இப்போ தான் நம்ம வந்து மனித உயிர்களாக முழுமையடைகிறோம். நிமிர்ந்த நிலையை அடைய வேண்டும், உடலில் ரோமங்கள்லாம் வந்து இழக்க வேண்டும், உருவ மாற்றம் அடைய வேண்டும், குரங்கு மாதிரியே இருக்கக்கூடாது, நாம் குரங்கிலிருந்து வந்தோம் என்பதையே கண்டுபிடிப்பதற்கு ஒரு ஆள் தேவைப்படுகிறது. அந்த அளவுக்கு நம்ம வந்து உருவ மாற்றம் அடைந்துள்ளோம். இப்பொழுது நாம் வந்து ஒரு மனித உயிர்களாக முழுமையடைந்த நிலையை அடைந்து விட்டோம். இது ஒரு பகுதி, மனித வாழ்க்கையின் இது வந்து ஒரு பகுதி. இதன் பிறகு முழுமையடைந்த மனித உயிர்களாக ஆன நிலையில் நமது மனித உயிர்கள் இப்பொழுது வந்து வாழப்போகிறார்கள். அதாவது மனித நிலையில் முழுமையடைந்த நிலையில் இப்பொழுது மனித உயிர்கள் தங்கள் வாழ்க்கை பயணத்தை புதிதாக ஆரம்பிக்கப் போகிறார்கள், குழப்பங்கள் இல்லாமல் தெளிவான ஒரு மனநிலையில். இது இப்போ இது நாள் வரைக்கும் என்ன நடந்ததுன்னா குழப்பம், ஏகப்பட்ட குழப்பம், நிறைய குழப்பங்களோட அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. தெளிவான நிலையை அடைவதற்காக அவங்க வந்து முயற்சி பண்ணி இப்போ தான் வந்து முழுமையடைந்த நிலை, அந்த தெளிவான நிலையை அடைகிறாங்க. குழப்பங்கள் இல்லாத அந்த நிலையை அடைகிறார்கள். அது யார்? முதல்ல நான் தான் அடைகிறேன். அந்த முழுமையடைந்த மனித நிலையை முதன் முதலில் நான் தான் அடைகிறேன். அப்போது மனித உயிர்களின் முதல் பாதியின் கடைசி மனிதன் நான் தான். அந்த மனித நிலையில் அவங்க எதுக்காக இவ்வளோ நாள் போராடிக்கிட்டு இருந்தாங்க, முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா, மனித நிலையில் முழுமையடைகிறதுக்காக தான் இவ்வளோ ஆராய்ச்சிகள். ஒரு 1 லட்சம் வருஷமாக அல்லது ரெண்டு லட்சம் வருஷமாக இவ்வளோ வருஷமாக இவங்க பண்ணிக்கிட்டு இருந்த அந்த முயற்சி, ஆராய்ச்சி எல்லாமே மனித நிலையில் முழுமையடைய வேண்டும், மனித உயிர்களாக மாற வேண்டும். அதற்கு தேவையான கண்டுபிடிப்புகள் என்னெல்லாம்? மொழி, குடும்பம் அமைப்பு, கூட்டு குடும்பம், உறவு முறையை கண்டுபிடிக்கணும். அப்பா அம்மா, சகோதர உறவு, இவங்களை ஏன் நம்ம அத்தைன்னு சொல்லணும், இவங்களை ஏன் நம்ம மாமான்னு சொல்லணும், இவங்களை எதுக்கு நம்ம பெரியம்மான்னு சொல்லணும், இவங்களை எதுக்கு நம்ம அண்ணன்னு சொல்லணும், இந்த மாதிரி நிறைய உறவு முறைகளை கண்டுபிடிக்கணும், மொழியை கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் கண்டுபிடிச்சி இப்போ தான் நம்ம மனித உயிர்களாக வாழ தொடங்க போகிறோம். சண்டை போடணுன்னா எப்படி சண்டை போடணும், வன்முறை வேணுமா வேண்டாமா, வன்முறை இல்லைன்னா அப்போ நம்ம எப்படி நடந்துக்கணும், ஒருத்தர்கிட்ட எந்த அளவுக்கு நம்ம கட்டுப்பாடோடு பழகணும், எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா என்னாகும், சாப்பிடக்கூடாததை சாப்பிட்டா என்னாகும், வாழக்கூடாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் என்னாகும், எல்லாத்தையும் நம்ம வந்து அனுபவபூர்வமாக படிப்பினைகளோடு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம மனித உயிர் நமக்கு வந்து இப்போ வந்து தெளிவான நிலையை அடைந்து விட்டோம். ஒரு மனித உயிர்களாக நாம் முழுமையடைந்து விட்டோம். முழுமையடைந்த முதல் மனிதன் நான். அப்போ இது நாள் வரைக்கும் ஒரு மனித உயிர்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அந்த வாழ்க்கையின் கடைசி மனிதன் நான் தான். மூத்த பையன்னு சொல்லலாம். மனித உயிர்களின் மூத்த பையன் இவன் தான் அந்த மூத்த அண்ணன் அப்படின்ற மாதிரி மனித உயிர்களின் அண்ணன் அப்படின்னு வேணால் சொல்லுங்கள், அந்த மாதிரி சொல்லலாம். இவன் தான். அப்போது என்னிடமிருந்து தான் இன்னொரு மனித வாழ்க்கையின் அடுத்த தலைமுறை கிடையாது, இன்னொரு மனித வாழ்க்கையின் இன்னொரு பயணம் இருக்குல்ல, அது என்னிடமிருந்து தான் ஆரம்பிக்கிறது. என்னிடம்தான் இது நாள் வரையிலும் மனித உயிர்களின் அந்த பயணம் என்பது என்னிடம்தான் முடிகிறது, என்னிடம்தான் ஆரம்பிக்கிறது.
இப்போ இனிமேல் வந்து இவங்க ஒரு மனித உயிர்களாக வாழ்வதற்கு எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சாச்சு. மொழியை கண்டுபிடிச்சாச்சு, குடும்பம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாச்சு, உறவு முறை இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாச்சு. எப்படி வாழணும், பொது உடைமை நடைமுறைன்னா என்ன, தனி உடைமைன்னா என்ன, எல்லாமே நம்ம கண்டுபிடிச்சாச்சு. எது நமக்கு தேவை எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி இப்போ நம்ம வந்து மனித உயிர்களாக வாழப்போகிறோம். மனித உயிர்களாக வாழ்வதற்கான அப்போ அந்த வாழ்க்கை யாரிடமிருந்து ஆரம்பிக்கிறது? என்னிடமிருந்து ஆரம்பிக்கிறது. அதனால தான் என்னால் வந்து ஒரு உலகத்தையே என்னால் கண்டுபிடிக்க முடிகிறது. நான் வாழப்போகிற அந்த உலகம் இருக்குல்ல, நான் வந்து முதல்ல உள்ள போகிற, அப்புறம் வந்து இனிமேல் பிறக்கிற குழந்தைங்க எல்லாருமே அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு தயார். அப்போ அவங்களுக்கு தேவையான ஒரு உலகை நான் உருவாக்குகிறேன், உருவாக்கி வடிவமைத்து உங்கள் முன் வைக்கிறேன். அப்போ கலைகளை கண்டுபிடிக்கிறேன். கலைகள், ஆடல், பாடல், நடனம், ஓவியம், கவிதை, அதெல்லாம் வந்து மனித உயிர்களாக இருப்பவர்கள் எப்படி கவிதை எழுதுவார்கள், எப்படி பாடுவார்கள், எப்படி ஆடுவார்கள், எப்படி ஓவியம் வரைவார்கள், எப்படி சிற்பம் அவர்கள் உருவாக்குகிற சிற்பம் எப்படி இருக்கும், எப்படி விளையாடுவார்கள், விளையாடுவதற்கான விதிமுறைகள், தொழில் செய்வதற்கான விதிமுறைகள், குடும்பம், கூட்டு குடும்ப அமைப்பு, அப்போ அதற்கு அவர்கள் வாழ்வதற்கான ஒரு ஊரை வடிவமைக்கிறேன். இப்படி கலைகளை கண்டுபிடிக்கிறேன், விளையாடுவது எப்படி என்பதை கண்டுபிடிக்கிறேன். இப்படி ஒரு புதிய உலகையும் கண்டுபிடிக்கிறேன். அங்கே அதற்கான விதிமுறைகளையும் கண்டுபிடிக்கிறேன். அங்கே மக்கள் எப்படி வாழ வேண்டும், விளையாட்டின் போது என்ன பண்ணணும், இப்படி எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன். ஆக அந்த நான் முதல் மனிதன், இயற்கை இந்த பரிணாம வளர்ச்சி முழுமையடைந்த அந்த முதல் மனிதன் என்கிற வகையில் மனித உயிர்களாக இனிமேல் நம்ம முழுமையடைஞ்சிட்டோம். மனித உயிர்களாக நம்ம வாழப்போகிறோம். அந்த வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு நமக்கு தேவையான அத்தனை கண்டுபிடிப்புகளையும் நான் கண்டுபிடித்து என்னால் முடிந்த வரைக்கும் நான் உங்கள் முன்னாடி வச்சுருக்கேன். இப்போ இந்த வீடியோ கேட்கும்போது அது உங்கள்கிட்ட இருக்கிறதுல வரும், பொறுமையாக வரும், அல்லது அதற்கான வேலைகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. மெதுவாக நான் மட்டுமே அந்த காரியத்தை செய்வதால் மெதுவாக நடந்து கொண்டிருக்கிறது. என்னால் முடிந்ததை நான் செய்து கொண்டிருக்கிறேன்.